அம்மா யாருங்க எல்லாம் நம்ம அம்மாவே அம்மா என்ன சொல்றீங்க மகாலட்சுமி சொல்லுங்க ராக்கெட்டை ராக்கெட்டை தம்பி ரொம்ப தமாசா பேசுதுங்க ஆமா அவங்க அப்ப கூட ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன் பேசிக்கிறாங்க அம்மா ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா நீங்க தீர்க்க இருக்கணும்

மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட் குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி கறி எஞ்சின் மாதிரி போக என்ன சிகரெட் எந்த காலத்தோட பேசிச்சு அறிவு கட்ட அர்ப்பணி கேட்டு பக்தன் பேசுறேன் அதுக்கு காரணம் உங்க அப்பா திருட்டு போனேன் கடைக்கு நசை கொடுத்து சும்மா நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு கிழிச்ச அது எதுக்கு வெட்டி வச்சு சம்பளத்தை கூடியா சம்பளமா உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய் தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய் அறுபதுக்கு அறுபது இதை தவிர அங்குஸ்தான நீர் உடக்குன்னு நசுக்கினது ஊசி மணிய பட்டக்குன்னு ஒடிச்சது இதுக்கெல்லாம் நீ நஷ்டம் எடு கொடுக்கணும் இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன் சரி சரி உனக்கு எவ்வளவு நஷ்டம் எடுத்து கொடுக்குறோம் நூத்தம்பது

இப்பவும் ஞாபகம் மரியாதான் எடுத்துட்டு போறாரு காரியகாரம் ஒன் செய்யும் சைக்கிள் போச்சு சரி முன்னாடி ரெண்டு தொங்குத கோழி அது யாரு அது என்ன சைக்கிளோட கோழி போன வரலையா பல வா கேக்குது பிரசன என்னத்தனை எங்க தங்கு தான் வந்தாச்சு வந்தாச்சு சத்தம் கேட்குது நீ வேற என்ன சொன்னாரே அதுக்கு முதல்ல காலையில வரண ஒரு வேலை கிடைச்சது அதுவும் போச்சா

நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இவருக்கு மாங்காயில கண்டமா அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து கொண்டான் நல்ல பட்டம் எனக்கு சங்கோதர வேலை கொடுத்த வல்லலே அதுக்குள்ள போயிட்டியா அதுக்குள்ள போயிட்டியா மகாலட்சுமி உன இந்த நிலைமையில நான் பாக்கணும் சொன்ன தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி என் கடுப்புற சொாலிக்கு கணஞ்சாத்திட்டு சொல்லியடா இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாடா பாவி பாவி பயா சொன்னா தீர்க்க சுமங்கலி யாரு தீர்க்க சுமங்கல் யாருன்னு என் தாலியை ஏலம் போட்டானே இவனுக்கு சங்கூதிர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி இந்த பாவி பய போற இடம் டேய் இனிமே இவ எங்க வேலை செய்யாத படிக்கு கைய கால உறுத்து போடுறான் இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு டேய் புரியலாம்

இத கேட்டுகிட்டு நான் உயிரோட இருக்கணுமா இப்பவே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் சித்தாஜி இவரு தற்கொலை பண்ணிக்கலாம் இல்ல ஏய் தற்கொலைன்னு பூச்சாண்டி காட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு உயிரும் வேணும் தைரியம் வேணும் உஷார் வேணும் இதுகிட்டே மூணும் இல்ல மாமா ஒரே ஒரு சத்திரப்பம் கொடுங்க உங்க வட்டி கடையில ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க ஏங்க மாப்பிளை இம்புட்டு எல்லாம் சொல்றாங்கல்ல உங்க கடையில தான் ஒரு வேலையை போட்டு குடுக்கிறது

பத்து நாளை அழிச்சிரனும் அடப்பு, போ இவ்வளவு தானா 10 நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவு இது சவால் அட வாதி மாதிரி சவால் உடாதே. செஞ்சு காட்டு இந்த ரசிது